வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தென்காசி நகராட்சிக்கு உட்பட்ட 6வது வார்டு மலையான் தெரு பகுதியில் மாதம் 2 முறை மட்டுமே வழங்கப்படும் குடிநீர் மிக குறைந்த நேரம் மட்டுமே சப்ளை ஆகிறது. இதுகுறித்து அதிகாரிகளிடம் பலமுறை புகார் அளித்தும் குடிநீர் தட்டுப்பாட்டை போக்க நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதனை கண்டித்தும் உடனே குடிநீர் வழங்க கோரியும் 6வது வார்டு திமுக கவுன்சிலர் சுமதி ரவி மற்றும் 15வது வார்டு பாஜக கவுன்சிலர் சங்கர சுப்பிரமணியன் தலைமையில் காலி குடங்களுடன் பெண்கள் ஊர்வலமாக வந்து நகராட்சி அலுவலகத்தில் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
வாருங்கள், வெளியே வாருங்கள், வெளியே வாருங்கள், வெளியே வாருங்கள். தென்காசி நகராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கிறோம். வஞ்சிக்காத, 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 வஞ்சிக்காத. வரி கட்டும் பொதுமக்களை வஞ்சிக்காத, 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 வஞ்சிக்காத. தண்ணீர் கொடு, தண்ணீர் கொடு, வாங்கும் வரிக்கு தண்ணீர் கொடு. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். நகராட்சி நிர்வாகத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். இங்க இருக்கக்கூடியவங்க இன்னைக்கு சூழ்நிலைக்கு உங்களுக்கு தண்ணி தரோம், நீங்க போங்க சரி பண்ணிடுவோம்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய நோக்கம் அது இல்ல. நம்மளுக்கு நிரந்தர தீர்வு வேணும். நிரந்தர தீர்வு வேணும் அப்படின்னா இவங்க இங்க இருக்கக்கூடிய அதிகாரி 2 வருஷமா எதுவுமே நம்மகிட்ட கேட்கல. இதுக்கு மேல இருக்க அதிகாரி திருநெல்வேலியை சார்ந்த ரீஜனல் அதிகாரி வருவாரு. அவர் வந்தாதான் இந்த இடத்தை விட்டு நம்ம போகணும். அது ஒரு முடிவுல நம்ம தெளிவா இருக்கணும். அது போக இதுல எவ்வளவு நேரம் ஏற்பட்டாலும் சரி, உணவு ஏற்பாடுல இருந்து எல்லாமே இங்கேயே வந்துடும். அதனால யாரும் இங்க இருந்து கலைய வேண்டாம். நம்ம கலையிறதுக்கு அவங்க ஏதாவது சொல்லுவாங்க, எது சொன்னாலும் நம்ம கேட்க வேண்டாம். நம்மளுடைய நோக்கம் நம்ம பகுதிக்கு எல்லார் வீட்டுக்கும் தண்ணி வேணும். அதுக்குன்னு ஒரு பகுதி கொடுத்து ஒரு பகுதி கொடுக்காம அந்த மாதிரி இல்லை. ஒவ்வொரு வீட்டுக்கும் மோட்டர் வைக்காம அடிக்காமலே தன்னாக்க தண்ணி வரணும். அது வருத வரைக்கும் இந்த இடத்துல நம்ம இருப்போம். அதே நேரத்துல நம்ம யாரையும் விமர்சனமா பேச வேண்டாம், யாரையும் தரக்குறைவா பேச வேண்டாம்.
தொடர்ந்து நகராட்சி தலைவர் ஷாதீர், நகராட்சி கமிஷனர் ரவிச்சந்திரன் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தினர். நிரந்தர தீர்வு காணும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என பொதுமக்கள் தெரிவித்தனர். 3 மணி நேரம் போராட்டம் நடைபெற்ற நிலையில் நகராட்சி அதிகாரிகள் 2 வார்டு பகுதிகளுக்கும் நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டனர். தொடர்ந்து தடையின்றி குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுத்தனர். அதைத் தொடர்ந்து பொதுமக்கள் தங்கள் போராட்டத்தை கைவிட்டனர்.
இந்த நிர்வாகத்தை நீங்க தலையிட வேண்டாம்.
இல்ல, நான் அதுக்கு சொல்லல,
எல்லண்டோ இதுக்கு வெளியே எல்லண்டோ பிரச்சனை ஆச்சுன்னா நீங்க வாங்க. இது not for எல்லண்டோ இல்ல சார்,
அது இதுக்கு அதை சொல்லல. பொதுமக்கள் என்னைக்கு இருந்தாலுமே அது பாதிக்கப்படும் போது அதுல ஒரு கேட்க கூடாதுன்னு நான் சொல்றேன்.
இல்ல இதுல பாதிப்பு கூடாது. எங்க மக்கள் அமைதியான மக்கள் தான்.
ரொம்ப நாள் எல்லாருமே உட்காரும் போது அது ரொம்ப நேரம்.
நேற்று வரைக்கும் இன்னைக்கு காலையில வர வரைக்கும் பேசிட்டோம்.
சார், அவங்க 4 நாளா வாரந்தா கோயில் சொல்றாங்க, அவங்களுக்கு சாமி கூட விடல.
இவங்க தனிப்பட்ட அதிகாரிகள், அவங்களுக்கு எந்த
பெண்களுக்கு சிறுமிகளுக்கு எதிராக நடைபெறும் பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து மாபெரும் ஆர்ப்பாட்டம்.
சென்னை அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து தமிழகம் முழுவதும் அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக மதுரை 60 அடி ரோட்டில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தடைமீறி கண்டன ஊர்வலம் புறப்பட்ட நிர்வாகிகளை போலீசார் கைது செய்தனர்.
பணங்காட்டு நடிகர். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒப்ப ஆட்சியவே பார்த்தது, கலைஞர் ஆட்சியவே பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். அப்படி அமைதியாக இருந்த இந்த மாநிலம் இன்னைக்கு குரங்கு கையில கொடுத்த பூமாலையை போல இந்த ஆட்சி வந்ததிலிருந்து பொய்யே சொல்லி 525 வாக்குறுதிகளை சொல்லி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தது நாள் முதல் இன்னைக்கு சட்ட ஒழுங்கு கேலி கூத்தாகிவிட்டது.
ராமநாதபுரம் புது பஸ் ஸ்டாண்ட் அருகே முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா தலைமையில் நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
பாழாகுது, சிறுமிகளின் வாழ்வோ சிதைகிறது.
திண்டுக்கல் மணிக்கூண்டு பகுதியில் நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் சீனிவாசன் பங்கேற்றார். அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டுமென வலியுறுத்தினார்.
இன்றைக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை எடுத்து மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் உத்தரவுப்படி இப்பொழுது இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆர்ப்பாட்டத்துக்கு எதிர்த்தாக அனுமதி இல்லை என்று காவல்துறை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் யார் அந்த சார் என்ற கேள்வி, எப்படி இந்த பெண்ணுக்கு பாதிப்பு ஏற்பட்டது என்பதை ஐடி தோழர்கள், பாசறை தோழர்கள், அதிமுக தோழர்கள் ஒட்டிய போஸ்டரை கிழித்துக் கொண்டிருக்கிறார்கள் காவல்துறை. காவல்துறை அதிகாரிகளுக்கு ஸ்டாலின் ஆட்சியிலே இந்த வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறதா? அதிமுகவில் ஒட்டப்பட்ட போஸ்டர்களை, எடப்பாடி அவர்கள் சொன்ன வாசகங்களை ஒட்டி இருக்கிற ஐடி தோழர்கள், பாசறை தோழர்களுடைய கட்சிக்காரர்கள் ஒட்டிய அந்த போஸ்டர்களை காவல்துறை ஆட்களை வைத்து கிழிக்கிறார்கள். வன்மையாக இதை கண்டிக்கிறோம்.
பொள்ளாச்சியில் கோவை தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் பொள்ளாச்சி நகர செயலாளர் கிருஷ்ணகுமார் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் SP Velumani கலந்து கொண்டார். உண்மை குற்றவாளிகளை கண்டறிய வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர். 700க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர்.
6 வயதிலிருந்து 60 வயது வரை. அதே போல காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கூட சென்னையில் உங்களுக்கு தெரியும், ஒரு திமுக மீட்டிங்கில் பாதுகாப்புக்கு இருந்த அந்த சகோதரி, இந்த போலீஸ் அதிகாரி அன்றைக்கு இதே போல சூழ்நிலைக்கு ஆளாக்கப்பட்டார். தொடர்ந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் கேள்வி கேட்பவர்களை இன்றைக்கு கைது செய்து துன்புறுத்தி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நடந்திருக்கிறது. அதை வன்மையாக கண்டிக்கிறோம்.
ராசிபுரத்தில் முன்னாள் அமைச்சர் தங்கமணி சரோஜா தலைமையில் 1000த்திற்கும் மேற்பட்ட அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பெண்களுக்கு பாதுகாப்பு காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கின்றது? காவல்துறை அதை கண்டிப்பதை விட்டுவிட்டு நமக்கு போராட்டத்திற்கு அனுமதி மறுப்பதும் நாம் ஒட்டுகின்ற போஸ்டர்களை போலீஸ் கிழிப்பதும் தான் இன்று தமிழக அரசு காவல்துறைக்கு கொடுத்திருக்கின்ற பணியாக இருக்கின்றது. மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்ற பணி கிடையாது. இன்று தமிழகம் முழுவதும் எங்கே பார்த்தாலும் போதை போதை நிறைந்த மாநிலமாக தமிழகம் உருவாகிவிட்டது என்று சொன்னால் அதற்கு இந்த மைனாரிட்டி திமுக அரசு தான் காரணம்.
திருவாரூரில் முன்னாள் அமைச்சர் காமராஜ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. 1000த்திற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர்.
23ஆம் போராட்டம் இது போராட்டம். பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கேட்டு போராட்டம். பாதுகாப்பில்லை, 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 பாதுகாப்பில்லை. விடியா திமுக ஆட்சியில, விடியா திமுக ஆட்சியில பள்ளி செல்லும் சிறுமிகளுக்கும் பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை. பள்ளிக்கு செல்லும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. சிறுமியர் முதல் முதியோர் வரை பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை. திமுக ஆட்சி என்றாலே பெண் பிள்ளைகளை பெற்றவர்களுக்கு நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை. திமுக ஆட்சியில போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். பெண்களை பாதுகாக்க போராட்டம்.
விழுப்புரம் மாவட்ட அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்த கலெக்டர் அலுவலகம் முன்பு அனுமதி கேட்டிருந்தனர். போலீசார் அனுமதிக்கவில்லை. தடையை மீறி ஆர்ப்பாட்டம் செய்ய முயன்றனர். அதைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் CV Shanmugam உட்பட நிர்வாகிகளை கைது செய்ய முயன்ற போலீசாரை கண்டித்து ரோடு மறியலில் ஈடுபட்டனர். போலீசார் அனைவரையும் கைது செய்தனர்.
தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு நாங்கள் வந்து 500 பேர் என்றால் இங்க 1000 போலீஸ் இருக்கிறது. கஞ்சா பிடிப்பதற்கு போலீஸை காணோம், சாராய விற்கிறவனை பிடிப்பதற்கு போலீஸை காணோம், கள்ள சாராய விற்கிறவனை போலீஸ் பிடிக்கிறதுக்கு போலீஸை காணோம், விபச்சாரம் பண்றவனை பிடிக்கிறதுக்கு இந்த காவல்துறை காணோம். ஆனா ஜனநாயக முறையில போராடுகிற எங்களை கைது செய்வதற்கு ஒருவருக்கு 2 காவல்துறை. இதுதான் இந்த காவல்துறையை நிர்வகிக்கிற முதல்வருடைய அழகா?
திருவள்ளூர் மாவட்ட அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் ரமணா தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் மருத்துவக் கல்லூரி நுழைவு வாயில் முன்பு நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட அதிமுகவினரை போலீசார் கைது செய்தனர்.
மு க ஸ்டாலின் ஒழிக! மக்கள் விரோத தமிழக முதலமைச்சர், பெண்களை காப்பாற்றிய தவறிய மு க ஸ்டாலின் ஒழிக! எடப்பாடியார் ஆட்சி ஒழிக ஒழிக ஒழிகவே! மு க ஸ்டாலின் ஒழிகவே! மக்கள் விரோத மு க ஸ்டாலின் ஒழிக ஒழிக ஒழிகவே! ஒழிக ஒழிக ஒழிகவே! மக்கள் விரோத மு க ஸ்டாலின் ஒழிக ஒழிக ஒழிகவே! ஒழிக ஒழிக ஒழிகவே! ஒழிக ஒழிக! மு க ஸ்டாலின் ஒழிக! மக்கள் விரோத தமிழக முதலமைச்சர், பெண்களை காப்பாற்றிய தவறிய மு க ஸ்டாலின் ஒழிக! எடப்பாடியார் ஆட்சி 2026.
ஒழிக ஒழிக ஒழிகவே. மக்கள் விரோத மு க ஸ்டாலின் ஒழிக ஒழிக ஒழிகவே. ஒழிக ஒழிக ஒழிகவே. மக்கள் விரோத மு க ஸ்டாலின், பெண்களை பாதுகாக்க தவறிய மு க ஸ்டாலின்.
அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு உடுமலை திருப்பதி ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் கோயிலில் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு அலங்காரம் மற்றும் வடமாலை சாத்தப்பட்டு தீபாராதனைகள் நடைபெற்றன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு வெண்ணெய் மற்றும் வடை பிரசாதமாக வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார்சத்திரம் அருகே திருமங்கலம் ஊராட்சிக்கு உட்பட்ட கண்டிகை கிராமத்தில் கடந்த 40 ஆண்டுகளுக்கு முன்பு அரசு சார்பில் 46 தொகுப்பு வீடுகள் கட்டித்தரப்பட்டன.
பராமரிப்பு இல்லாததால் வீடுகள் பழுதடைந்து இடிந்து விழும் நிலையில் உள்ளது. உயிர்பலி ஏற்படும் முன் பழைய வீடுகளை இடித்துவிட்டு புதிய தொகுப்பு வீடுகளை கட்டித்தரக்கோரி கலெக்டரிடம் பல முறை புகார் அளித்தும் பயனில்லை. அதைத் தொடர்ந்து 2வது வார்டு கவுன்சிலர் தேவசகாயம் ரஜினி கலெக்டர் தலைமையில் நடந்த மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மீண்டும் மனு அளித்தார். பின்னர் கலெக்டர் அலுவலக வாசலில் அமர்ந்து தனது ஒரு பக்க மீசையை எடுத்து எதிர்ப்பு தெரிவித்தார். பல முறை கலெக்டரிடம் மனு கொடுத்தும் பலனில்லாததால் இந்த முடிவை எடுத்ததாக வேதனை தெரிவித்தார்.
பாருங்க, ஒவ்வொரு வீடு எப்படி பாருங்க. இல்ல நான் பார்த்தாச்சு சார். டிவி சேனல்ல போட்டாங்க. தண்ணி எப்படி ஊத்துறேன் சார்? தம்பி மணி சார். தீர்வு கேட்கல சார். என்ன சார், நான் சத்தியமா சொல்றேன் சார். நான் பசங்க வச்சிருக்கேன் நைட்ல நான் என் பொண்டாட்டி மாறி மாறி தண்ணி போடுவேன் சார். எனக்காக போறேன். 46 வீட்டுக்கு போறேன் சார். புரியுதுங்களா? 4 கோல் பஸ் வச்சிருக்கேன். இருங்க இருங்க, 4 கோல் பஸ் வச்சிருக்கேன். நான் இது வரைக்கும் உங்க பொம்பளைங்களை வண்டி கூட்டு வந்திருக்கேன். இது மேல என்னால முடியல. காசு செலவு பண்ணி கூட்டு வந்து.